Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நாம் இன்னைக்கு வீடியோவில் சமையல் ரூமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு organizer தான் செய்ய போகிறோம்.
கிச்சனில் சில விஷயங்களை தேடாமல் எடுக்கிறதன் மூலம் வேலைகளை எளிமையாக்கலாம். அதுக்கு தான் இந்த ஆர்கனைசரை. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதை பாருங்க, இதில் இருக்கிற இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த பாகத்தை நான் கட் பண்ணி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க, கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து இப்படி தூக்கிட்டு இருக்குங்க இல்லைங்களா, அந்த இடத்துல பசை ஃபெவிகால் அப்ளை பண்ணி நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் அது மேலே ஏதாவது கனம் வச்சோம்னா அது ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பீஸை இந்த இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அதையும் இந்த ஃபெவிகால் போட்டு இதில் ஒட்டிக்கலாம். இப்போ இந்த வெயிட்டெல்லாம் வச்சு இது நல்லா ஒட்டியாச்சு. நாம் செய்கிற organizer வந்து ப்ளசண்ட்டாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னா இதை வந்து ரேப்பர் பண்ணிடலாம். இது பாருங்க, இதை சுற்றி ஒட்டுறதுக்கு உள்பக்கமாக சேர்ந்து ஒட்டுறதுக்கு அளந்து அளந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை எப்படி ஒட்டுறதுன்னு பார்த்துடலாம். இது இவ்வளோ நீளம் தான் இருந்தது. இதுக்கு வந்து பேட்ச் போட்டுக்கலாம். இப்படி நம்ம நல்லா இதை ஒட்டியாச்சு. இந்த மாதிரி இந்த மூலையில் கட் பண்ணி இதை உள் பக்கமாக ஒட்டிக்கலாம். அதே போல் நாலு பக்கமும் ஒட்டி கொண்டு வந்துடுறேன். இப்போ இந்த organizer 70% ரெடி ஆயிடுச்சு.
இதை 4 பாகமாக நம்ம பார்ட்டிஷன் பண்ணிக்க போகிறோம்.
அதுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பல வீடியோக்கள் சொன்ன மாதிரி ஒரு டிவி அட்டை பாக்ஸை கட் பண்ணி இதில் வந்து இது பண்ண போகிறேன். செய்து கொண்டு வந்துடுறேன். இது போல் ஒரு கப்பில் வந்து கொஞ்சோண்டு ஃபெவிகால் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா குழச்சிக்கலாம்.
குழச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த டிவி அட்டையை கட் பண்ணி வச்சு இந்த இது கட் பண்ணி வச்சிருந்தேன் சொன்னேன் இல்லைங்களா, இது நல்லா அகலமாக இருக்குது. அதனால் இது வந்து பார்ட்டிஷன் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இதுலேருந்து இதை பார்ட்டிஷன் பண்ணுறதுக்கு 3 அட்டை அளவெடுத்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த இடத்துலலாம் அப்படியே மேலே ரேப்பர் ஒட்டினா கூட அது சரியாக ஒட்டாது, நிறைய இந்த ஓட்டைக்குள்ளெல்லாம் பூச்சி போகும். அதனால நாம் இதை வந்து இது வந்து கேக் போர்டு இந்த மாதிரி பீசஸ், அந்த நியூஸ் பேப்பர் பீசஸ் இருக்குங்களா, அதில் வந்து இது தடவி இப்படி ஒட்டிக்கலாம். இந்த 4 பக்கமும் இந்த இது கவர் ஆகிற மாதிரி ஒட்டிக்கலாம். நான் எல்லாத்தையும் ஒட்டி கொண்டு வரேன். இது பாருங்க, 4 பக்கமும் இந்த மாதிரி பேப்பர் போட்டு ஒட்டியிருக்கேன். நியூஸ் பேப்பரோ இல்லை இந்த ப்ரௌன் கலர் பேப்பரோ போட்டு ஒட்டிட்டோம்னா இந்த ஓட்டையும் அடைஞ்சிரும். இதை ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த இடத்துல பசை தடவி ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஃபிக்ஸ் ஆகும். இந்த ஓட்டை ஓட்டையாக இருந்துச்சுன்னா நீங்கள் பசை தடவி ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது எதுக்கு நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வந்துடுறேன்னு ஒரே வாரத்தில் முடிக்காமல் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வராமல் உங்களுடைய ஆர்கனைசர் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே இதை ரேப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, 3 அட்டையை ரேப்பர் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பசை வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணணும். 4 அறைகளாக தடுத்து பிரிச்சிருக்கோம் இதை. இந்த ஆர்கனைசர் எதற்கு உதவும் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்கு வர புது கேரி பேக்ஸ் அதை வந்து ஒரு இதில் வச்சுக்கலாம். இது மாதிரி பல முறை யூஸ் ஆயிட்டு கொஞ்சம் கசங்கி போயிட்டு உள்ள கொஞ்சம் அழுக்காயிட்டுன்னு வச்சுங்களேன், அதுக்கு மேலே அதில் காய்கறி வச்சா காய்கறிலாம் அழுகி போயிடும். அதை வந்து ஒரு இதில் வச்சுக்கலாம். இது எதுக்கு உதவும் அப்படின்னா, இது பாருங்க, இது வந்து அழுக்கான கவரு. இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸு, ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வர்றது. இந்த அழுக்கான அந்த பாக்ஸை வந்து இப்படி வச்சு, இது பாருங்க, இப்படி வச்சுட்டு கிச்சன் வேஸ்ட் போகிறதுக்கு சிங்க்குக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். இது பாருங்க, இது மாதிரி சின்ன சின்ன கவர் வருது இல்லைங்களா, கடுகு சீரகம் அது மாதிரி வருது, இது மாதிரி மேகி நூடுல்ஸ் வருது. அதெல்லாம் அந்த சின்ன சின்ன கவர்கள்லாம் எடுத்து வச்சுட்டா பெருங்காயம் நுணுக்கிறதுக்கு, மிளகு ஜீரகம் நுணுக்கிறதுக்கு, அது மாதிரிலாம் இது பண்ணிக்கலாம். இல்லை பூண்டை கூட ஒன்றும் பாதியமாக உள்ளே இருக்கிறது லேசாக தட்டி எடுத்துட்டு அப்புறம் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த கவரை தூக்கி போட்டுடலாம். அது அதுக்கு ஒவ்வொரு முறையும் உரலில் வச்சு இடிக்கணுன்ற அவசியம் இல்லை.
இன்னொரு அறை எதுக்குன்னா, இது மாதிரி குட்டி குட்டி துணிகள்லாம் இருக்குங்களா, பீஸ் பீஸாக இருக்கும் துணிங்கள்லாம். அந்த துணிகளை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, பொரியல் செஞ்சுட்டு கடாய் போடுறோம் இல்லைங்களா, கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அந்த கடாயை அப்படியே போட்டோம்னா எல்லா சாமான்லேயும் அந்த எண்ணெய் இதுவாயிட்டு நிறைய வேலையும் வாங்கும், நிறைய சோப் லிக்விடும் சோப் வாஷிங் சோப்பும் செலவாகும்.
இந்த துண்டு துணிகளை வச்சு அந்த கடாயை தொடச்சிட்டு போட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது நாளும் இருந்ததுன்னா கிச்சனில் வேலை ஈஸியாக முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மிரர் பெயிண்டிங் பாட்டில் மேல் முடிங்க, வாட்டர் பாட்டில் மேல் முடிங்கெல்லாம் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆர்கனைசர் அட்டை பெட்டி ப்ளஸ் ரேப்பர் வச்சு செஞ்சுருக்கிறதுனால கிச்சன் மேடையில் வைக்கும் பொழுது நனைஞ்சு வீணாக போக வாய்ப்பு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு வாட்டர் பாட்டில் மேல் முடிய பாதம் போல் பொருத்தலாம். இல்லைன்னாக்கா அந்த பெயிண்ட் பாட்டில் மேல் முடிய கூட பொருத்தலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தண்ணி படாமல் இதை சேவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஆர்கனைசர் செய்து முடிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகுது. நீங்க ஒரு நிமிஷம் செலவு பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.
உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் தான் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை அடிக்கடி போடணும்னு எனக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு Kanthi tips and crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனாக உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.